Welcome to Mridhu Lotus. நாம் இப்போ பார்க்குறது சேரா அப்படிங்கிற ஒரு புதிய லோட்டஸ் வெரைட்டி. இது சேர நாட்டிலேருந்து வந்திருக்கு. இது அவங்களோட ஹைப்ரிட் அப்படிங்கிறதுனால இதுக்கு பேர் சேரா அப்படின்னு வச்சுருக்காங்க. டியூபர்ஸ் நம்ம கைக்கு கிடச்சோன்னே இந்த மாதிரி தண்ணியில் மட்டும் போட்டு வச்சா போதும், வேறு எந்த கெமிக்கலெல்லாம் போட தேவையில்லை. இப்போ அந்த சின்ன டியூபர்ஸ் ரெண்டையும் டப்பில் நட்டுக்கலாம். இதை சேஃபாக வச்சுக்கலாம். இது டேங்கில் நடுறதுக்காக நான் சேஃபாக எடுத்து வைக்கிறேன். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே நம்ம வச்சுக்கணும். இதில் வெயில் பட்டுது அப்படின்னா அதில் லைட்டாக வந்திருக்கிற வேரெல்லாம் கருகிடும். அதனால் நான் இப்படி கவர் பண்ணி வைக்கிறேன். ரொம்ப நாள் தண்ணிக்குள்ளே வச்சுருக்கக்கூடாது, ரெண்டே நாள் மட்டும்தான் தண்ணிக்குள்ளே வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த டியூபர்ஸை வந்து நட்டு வச்சிடணும். அப்போ தான் சேஃபாக இது வளரும். நம்ம ரொம்ப நாள் இலை விரிகிற வரைக்கும் தண்ணியில் வச்சுருந்தோம் அப்படின்னா அது வீணாக போயிடும். இப்போ இந்த டப்பில் தான் நம்ம நடப்போகிறோம். இது இந்த டப்பில் இருந்து எடுத்த டியூபரு. இது பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. இந்த மாதிரி டியூபர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இது சின்ன டியூபர். இந்த பெரிய டியூபர் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், டேங்க் அந்த மாதிரி பெரிய தொட்டியில் வைக்கிறதுக்காகும். இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து வச்சுக்கணும், வெளியில் வைக்கக்கூடாது. இப்போ நாம் இந்த டப்பில் எப்படி டியூபர் நடலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இது பழைய மண் தான். இந்த மண்ணையே பயன்படுத்தி நாம் டியூபர்ஸை வளர்க்க முடியும். புதுசாக மண் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நடுவில் ஒரு குழி எடுத்துகிட்டு நம்ம அந்த குழியில் மாட்டு சாணம் உரம் சலிச்சு வச்சதை வந்து உள்ளே போட்டுக்க போகிறோம். உள்ளே கொட்டிட்டு அழுத்தி கொடுத்தா போதும், அந்த சேத்துக்குள்ளே போயிடும். அதுவே போதும். நீங்கள் மேலே கவர் பண்ணி விட்டுறலாம். இந்த செடி வளர்ந்து பூக்கிற வரைக்கும் இந்த உரமே போதுமானது, வேறு எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா பழைய மண்ணிலேயே நிறைய உரம் இருக்கும். அதனால் இந்த செடி வளர்ந்து பூ பூக்கிற வரைக்கும் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. இனி நம்ம டியூபரை நட்டு வைக்கலாம். பாருங்கள் நான் எப்படி டியூபர் நட்டு வைக்கிறேன்னு. இது சின்ன டியூபர், ஆனால் இதுவும் வளர்ந்து வந்துடும். மெதுவாக லேசாக அழுத்தி கொடுத்தா மட்டும் போதும். டியூபர் மேலோட்டமாக தான் நடணும், ரொம்ப ஆழமாக நடக்கூடாது. இதில் பாருங்கள் வேர் வந்திருக்கு, அந்த இலை விரிகிற ஸ்டேஜில் இருக்குது. அப்படி இருக்கும்போதே நம்ம நட்டு வச்சிடணும். அந்த டியூபருக்கு ஆப்போசிட்டாக இந்த டியூபரை நான் நட்டு வைக்கிறேன். ஒரு டப்பில் 2 டியூபர் தாராளமாக நட்டு வைக்கலாம். பாருங்கள் லேசாக அழுத்தி கொடுத்தா மட்டும் போதும். அப்படியே கவர் பண்ணி தண்ணி விட்டுறணும்.
அந்த இலை விரியும் போது இந்த டப்பில் தான் வந்து விரியணும். அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டேஜில் அதை நட்டு வச்சிடணும். தண்ணி விடும்போதும் அப்படி தான் ரொம்ப ஸ்லோவாக தான் தண்ணி விடணும். இந்த ஓசை அப்படியே தூக்கி உள்ளே பிடிச்சிங்கன்னா அந்த சேரெல்லாம் மேலே வந்துடும். அதனால் ரொம்ப மெதுவாக தான் தண்ணி விடணும். தண்ணி விட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக மீன் ஆட் பண்ணணும். மீன் எதுக்கு அப்படின்னா அந்த இலையெல்லாம் வந்து நத்தைகள் சாப்பிட்ரும். அந்த நத்தையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, வேறு பூச்சிகளையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மீன் கண்டிப்பாக டப்பில் விட்டுருக்கணும். அப்போ தான் வந்து இலையும் சேஃபாக இருக்கும், செடியும் சேஃபாக இருக்கும். ஃபிஷ் விடலை அப்படின்னா இலை ஃபுல்லாக வந்து நத்தை சாப்பிட்ரும். இந்த மாதிரி நிறச்சி விட்டுக்கலாம். டியூபர் உள்ளே நட்டோன்னே இந்த மாதிரி நிறச்சி விட்டுக்கலாம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இலை மேலே வந்து விரிஞ்சிருக்கும். அடுத்த நாள் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. பாருங்கள், இலை வந்து விரிஞ்சிருச்சு. இப்போ நாம் மீனும் டக்வீடும் போட்டுக்கலாம். பாருங்கள், இது குளத்து மீன். நம்ம ஏரி குளத்துல இருக்கிற மீனே விட்டால் போதும், அதுதான் இந்த நத்தையெல்லாம் சாப்பிடும். மீனோட பாதுகாப்புக்காக இந்த டக்வீட்ஸை நம்ம மேலே போட்டு விட்டுறலாம். ஏன்னா இலை இல்லைங்கிறதுனால வெயில் அதிகமாக அடிச்சதுன்னா மீன் செத்துரும். அதுக்காக இந்த டக்வீட்ஸை நம்ம மேலே போட்டுக்கலாம். இலை வந்தோடனே இந்த டக்வீட்ஸை தண்ணியை வச்சு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அதுவே வெளியில் போயிடும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றிங்க.